கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எதிர்வரும் மார்ச் மாசத்தினுடைய பலாபலன்கள் எவ்வாறு இருக்கும்? ஏன்னா மாத அதாவது ராசி பலன்களை நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு மாதத்தினுடைய சிறப்புகள் நம்ம சொல்லி சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். பர்டிகுலர்லி இந்த மார்ச் மாதத்தில், அதாவது வந்து மாசி மாதம் பங்குனி மாதம் நிறைந்த இந்த மார்ச் மாதத்தில் எத்தகையான நன்மைகள் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்கப் போகிறது. முதன்மையாக நம்ம பார்க்கும்போது இந்த மார்ச் மாதத்தில் கிரகங்கள் உலாவரும் கிரகங்களின் நிலைகள் எவ்வாறு இருக்கு அப்படி நம்ம பார்க்கும்போது கன்னி ராசியில வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். துலாமுல வந்து மாத தொடக்கத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் இணைந்து ஒரு அற்புத கூட்டணியாக மக்கரத்தில் அமர்ந்திருக்கச்ச, சனி பகவான் தன்னுடைய மூல திரிகோண வீடுல பலம் பொருந்திய கும்பத்துல இருக்கும்போது சூரிய பகவானோட அவரோடு இணைந்திருக்கிறார். புத பகவான் அவரோடு இணைந்து, ராகு பகவான் வந்து மீனத்துல அமரச்ச குரு பகவான் வந்து மேஷத்துல இருக்கும்போது ஏனைய பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான ஏற்றங்கள் காத்திருக்கிறது அப்படின்றது மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டும். மாதராசி பலன்கள் நாம் ஏன் பார்க்க வேண்டும்னா, இப்போ நம்ம ஏதோ ஒரு லோனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து நமக்கு பிப்ரவரி மாதத்தில் கிடைக்கிறதா இருந்தது. ஆனால் அந்த காலகட்டங்கள் அந்த நல்ல நேரம் வராத வரை நமக்கு அந்த லோன் கிடைக்காது. திடீர்னு உங்களுக்கு சாதகமான ஒரு கிரக நிலைகள் வந்து மார்ச் மாதத்தில் வந்திருந்து அந்த லோன் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா எதுக்கு இது சொல்கிறேன்னா, நீங்கள் அன்றாடு சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் அன்றாடு பெறக்கூடிய எல்லா நன்மைகளுக்கு கிரகங்களுடைய ஒத்துழைப்பு என்பது ரொம்ப முக்கியமானதாக தேவைப்படுகிறது. கிரகங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் நீங்கள் எது வந்து எளிதாக பெற முடியாது. ஏன்னா நீங்கள் அதாவது ஒரு வேலை முடிகிற மாதிரி இருந்தால் கூட அந்த கிரகங்களை சாதகமான நிலை உங்களுக்கு வராத வரை அந்த வேலை என்பது முடிகிறது இல்லை. இதுதான் உண்மையான விஷயம். ஆக இப்போ பிப்ரவரி மாதத்துல தடைப்பட்ட பல வேலைகள் வந்து உங்களுக்கு மார்ச் மாதத்தில் நடக்கலாம். அதனால தான் இந்த மாத பலன்கள் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. ஏன்னா நிறைய பேர் இப்போ சுவாமிஜி இடத்துல கேட்கும்போது கூட என்ன கேட்பாங்க, சுவாமி எங்களுக்கு போன மாதம் வீடு கட்டலாம்னு நினச்சோம் முடியல, இல்லை போன மாதம் ஒரு பொண்ணு அமையிற மாதிரி வந்து தட்டு போயிடுச்சு, இனி மார்ச் மாதத்துல தான் எங்களுக்கு அமையுமா, இல்லை லோன் வந்து கடைசி வரை வந்து என்னமோ காரணம் இல்லாமல் நின்று போயிடுச்சு, எந்த வீக்கில் கிடைக்குமா, இந்த மாதத்துல கிடைக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா கிரகங்களை வந்து தரக்கூடிய எல்லா வகையான நன்மைகளுக்கு வந்து நேர காலகட்டங்கள் என்பது சாதகமான கிரக நிலைகள் என்பது மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அந்த வகையில் மாத பலன்களினுடைய சிறப்புகள் நம்ம ஒவ்வொரு ராசிக்கு பார்க்கலாம். மார்ச் மாதத்தில் பெரும்பாலும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஒரு அற்புதமான யோகங்களை தரக்கூடிய காலமாக அமைந்து விடுகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசியும் நம்ம அலசி பார்ப்போம்.
சிம்மராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்துல எத்தகைய நன்மைகளை காத்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, மாத தொடக்கத்திலே ராசிநாதனாகிய சூரிய பகவான் வந்து சப்தம பாவத்துல வலிமையான நிலையில சூரிய சனி பகவானோட இணைந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். சூரிய பகவான் தன்னுடைய ராசியை பார்க்கிறது என்பது வந்து ஆட்சி பலத்தோடு சூரிய பகவான் இருக்கிறதுக்கு சமமானதாகும். ஆக வலிமையான நிலை, எங்கு சென்றாலும் எடுத்த காரியங்களில் எளிதான வெற்றி, அரசு சார்ந்த விஷயங்களில் அபாரமான ஒரு விஷ் விஸ்வாசத்துடன் நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு யோகம், எங்கு சென்றாலும் மரியாதை அந்தஸ்து வந்து பல மடங்கு பெருகும். சனி பகவானோட சேர்ந்ததுனால தான் கண்டக சனி பார்வையில் இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசி மேல விழறதுனால பொன்னவன் பார்வை பேரருளை தந்து உங்களுக்கு விசேஷமான பல நன்மைகள், எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கனதாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் புதனையும் பார்க்கறதுனால புத்தி சாதுரியத்துடன் செயல்படக்கூடிய ஒரு காலமாக மார்ச் மாதம் அமைகிறது. ஏழாம் தேதி சுக்கிர பகவான் புத பகவான் உங்களுக்கு வந்து அவர் வந்து சுக்கிர பகவான் மா மாறுகிறார். சுக்கிர பகவான் வந்து அதே மாதிரி உங்க ராசிக்கு ஏழாம் பாவத்துக்கு வருகிறார். அஷ்டமத்துல வந்து புத பகவான் வருகிறார் ஏழாம் தேதி, மார்ச் ஏழாம் தேதி. ஆக மார்ச் இருபத்தி எட்டுக்குள்ள உங்களுக்கு எத்தகையான நன்மைகள் நடக்க போகிறது என்று பார்க்கும்போது, ராசிக்கு யோகநாதனாகிய செவ்வாய் பகவான் வந்து நாலு ஒன்பது கூடையவனாக வலம் வருகிறார். அவர் வந்து ஆறாம் பாவத்தில் உச்சம் பெற்று மகத்தான வளத்தை தருகிறார். எங்கு சென்றாலும் உச்ச பகவான் தன்னுடைய இடத்துல இருந்தபடியே உங்களுக்கு நாலாம் பார்வையாக மேஷராசியை பார்க்கறதுனால சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு வந்து பொருந்தருளும் ராஜயோகம் என்று உங்களுக்கு ஒரு மகத்தான யோகத்தை செவ்வாய் பகவான் உச்சமாய் இருந்திருந்து உங்களுக்கு வந்து சிம்மத்தில் இருந்தாலோ மேஷத்தில் இருந்தாலோ விருச்சிகத்தில் இருந்தாலோ அல்லது ராசியை பார்த்தாலோ மிகப்பெரிய ஒரு பூமி யோகத்தை உருவாக்கும் என்றது ஜோதிட பாடலின் விதி. அதுபடி நமக்கு ஒரு மகத்தான யோகத்தை அள்ளித்தருகிறது. தனாதிபதி புதன் வந்து நமக்கு ஏழாம் தேதிக்கு மேலே அஷ்டமஸ்தானத்துக்கு போய் அங்கேருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். மிகப்பெரிய நன்மை. ராகும் பார்க்கிறது. ரெண்டுல கேது இருக்கிறதுனால தான் பக்தி மூலமாக பக்தி ஞான மார்க்கத்தின் மூலமாக நம்ம நினைச்ச காரியங்கள் உடனுக்குடன் நடைபெறும். மூணுல சந்திர பகவான் வந்து மனோகாரகனாக நின்று உடனுக்குடன் நமக்கு எதிர்பாராத பல நன்மைகள் அள்ளி தந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற நல்ல முடிவுகளை எடுத்து நம்மளுக்கு முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு செல்வதற்கு உண்டாகினார் யோகம் என்பது கிடைக்கிறது. நாலாம் பாவத்துக்குரிய சூரிய பகவான் ஆறில் உச்சமடைகிறார். எதிரிகள் வழக்குகள் வந்து முற்றிலும் வெற்றி, எது தொட்டாலும் சிறப்பான ஒரு முன்னேற்றம், பயங்கரமான அதிர்ஷ்டம். ஐந்து கூடை குரு பகவான் எட்டு கூடையவனாக இருந்து கோணாதிபத்தியம் பெற்ற குரு பகவான் வந்து நமக்கு பாக்யஸ்தானத்தில் நின்று மிக விசேஷமான யோகத்தை செய்கிறார். பாக்யாதிபதி உச்சம், பாக்கியத்தில் குரு பகவான்.
ஒரு ஐந்தாம் பாக ஐந்தாம் பாவத்தை குரு பார்வை விடுகிறது, பொன்னுவன் பார்வை. இதெல்லாம் மகத்தான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால தான் எங்கே சென்றாலும் எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி. மூணாம் பாவத்தை பார்க்கறதுனால நீண்ட வருஷங்களை நடக்காது இருந்த பல வேலைகள் வந்து எளிதாக நம்ம நடத்தக்கூடிய ஒரு ஆற்றல். ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குலதெய்வத்தினுடைய அருள், தெய்வானுகூலம். எங்கே சென்றாலும் குழந்தைகள் மூலமாக பேரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு மகத்தான ராஜயோகம் உண்டாகும். இது ஒரு அற்புதமான நிலை. ஆறு கூடிய சனி பகவான் ஏழுல ஏழு கூடியவனாக ஆதிபத்திய சிறப்புகளை பெற்ற சனி பகவான் ஏழாம் பாவத்தில் கேந்திரத்தில் வலிமையான நிலையில் இருக்கிறார். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மகத்தான யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அந்த இடத்துல சனி பகவான் இருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தருகிறது. சசி யோகம் என்ற பஞ்ச மகாபுருஷ ராஜயோகங்களை ஒன்றாக ராஜயோகத்தை உருவாக்குகிறது. மக்களை தலைவனாக செல்வாக்குடன் பேரும் புகழும் போற்றப்படுவான். அஷ்டமத்தை சேர்ந்த குரு பகவான் பாக்கியத்தில் இருக்கிறார். நீண்ட வருஷங்களை தாமதம் சங்கடங்களை சந்தித்து வந்த பல காரியங்களை வந்து உங்களுக்கு வெற்றி வாகை சூடும். பாக்யாதிபதி உச்சமடைகிறதுனால பூமி சம்பந்தமான, நிலம் சம்பந்தமான, பூர்வீக சம்பந்தமான சொத்துக்களை எதிர்பாராத பல மடங்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் தேடி வரும். பத்துக்குடி சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு இப்போ வந்து மக்கரத்தில் இருக்கிறார். அடுத்து வந்து மார்ச் ஏழாம் தேதிக்கு மேலே அவர் வந்து ஏழாம் வீட்டுக்கு வருகிறார். ஒரு கேந்திரத்தில் சுக்கிரன் அமைகிறது என்பது தொழில் ஸ்தானாதிபதி கூடு தொழில் சம்பந்தமான விஷயங்களை மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்படும். பதினொன்று கூடிய லாபாதிபதி ரெண்டு பதினொன்று கூடியவனாக வருகின்ற புத பகவான் வந்து ரெண்டாம் வீட்டையை பார்க்கின்றார். ரெண்டு பதினொன்று கூடிய புதன் வந்து அஷ்டமத்தில் மறைகிறது என்பது மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரும். மறைந்த புதன் நிறைந்த தனலாபத்தை தருவான்ற அடிப்படையில் எதிர்பாராத தனம், இன்சூரன்ஸ் சம்பந்தமான சொத்துகள், பணம், இது போன்ற நிறைய விஷயங்களில் வந்து உங்களுக்கு முன்னேற்றம் என்பது காணப்படுகிறது. விரையாதிபதி சந்திரன் உங்களுக்கு உச்சமடையக்கூடிய வீடாக இருக்கிறது. ஸோ வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டில் தொழில்களை பண்ணி மிகப்பெரிய ஒரு நல்ல நிலை அடையிறதுக்கு உண்டாகின வழி என்பதை நம்ம காட்டுகிறது. இந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு இந்த மார்ச் மாதத்தில் என்ன ஒரு சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பார்ப்புன்னு சொன்னால், அரசாங்க உத்தியோகத்துக்கு ஒரு மிகப்பெரிய நியமன உத்தரவு பெறக்கூடிய காலமாக அமைந்து விடுகிறது. போட்டித் தேர்வுகளுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த மாதத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீண்ட வருஷங்களாக நடக்காதிருந்த பல காரியங்களை வந்து எளிதாக நடக்கக்கூடிய நிலை என்பது குரு பார்வை இருக்கிறதுனால தான் சென்ற இடமெல்லாம் நமக்கு ஏற்கனவே ஒரு அவமானங்களை குழப்பங்களை தான் தந்திருக்கிறது. கண்டக சனியில் உடல் ஆரோக்கியம் பாதிப்பு கொடுத்திருக்கிறது. இதெல்லாம் வந்து மீண்டு உங்களுக்கு நல்ல நிலையில யோக நிலையில அடைந்து நினைச்ச காரியங்கள் உடனுக்குடன் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை என்பது ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் செவ்வாய் உச்சம் அடைகிறதுனால எங்கே சென்றாலும் எதிரிகள் வழக்குகள்லேருந்து வெற்றி பெறுவீர்கள். மிகப்பெரிய ஒரு நன்மை என்பது காத்திருக்கிறது.
ஸோ ஆக மொத்தத்தில் நமக்கு இந்த மார்ச் மாதம் என்பது சிம்மராசி என்பதற்கு ஒரு நல்ல சிம்ம நடை போடக்கூடிய அளவுக்கு, அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் சில உடல் ரீதியான உபாதைகளை, மருத்துவ செலவுகளை சந்திச்சிருக்கீங்க. உடல் ஆரோக்கியம் சரியில்லை, போன இடமெல்லாம் நமக்கு ஒரு தடவை பல தடவை முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் என்பது வெற்றி அடையவில்லை. எங்கு சென்றாலும் சம்பந்தம் இல்லாத மனக்குழப்பங்களை சந்திச்சிருக்கீங்க. ஸோ சொந்த பந்தத்தில் பல மனக்குழப்பங்கள் வந்திருக்கு, அண்ணன் தம்பிக்குள்ள பல பிரச்சனைகள் வந்திருக்கு. இது எல்லாம் முற்றிலும் நீங்கள் நீங்கள் நினைச்சது நினைக்கப்பட நடக்கக்கூடிய ஒரு மாதமாக மார்ச் மாதம் அமைய போகிறது. சர்வேஜனா சுகினோ பவந்தி.